Hi, praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்லமான பையன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறும்புக்கார பையங்க. அந்த பையன்கிட்ட அவங்க அம்மா சொன்னாங்க, ஏ தம்பி தம்பி, நீ விளாடுறது சரிதான், நான் அது மேலே ஒரு ஜாடி வச்சுருக்கேன் அம்மா, அந்த ஜாடியை மட்டும் நீ தொட்டுறாத அப்படின்னு சொன்னாங்க. இவன் ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டே இருந்துட்டு, எப்போவுமே சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்னா எதை தொடாத அப்படின்னு சொல்கிறோமோ அதை தொட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும், அப்படிதானே? அதே மாதிரி அந்த பையன் என்ன பண்ணா, ஐயோ அம்மா இது ஜாடியை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ, இதை தொட்டு தான் பார்ப்போமே, உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி உள்ளே எட்டி பார்த்துருக்கான். டவால்னு கையை விட்டுட்டான். கையை விட்டுட்டு ஜாடியை எடுத்து எடுத்து கையை எடுத்து எடுத்து பார்த்துருக்கான், வரவே இல்லை. அந்தால உடனே ஐயையோ ரொம்ப நேரம் ஆச்சு, இனிமேலும் நம்ம கையை வராமல் இருந்துட்டுன்னு நம்மளுக்கு கை வலிக்க ஆரம்பிச்சிருவேன்னு ஆள ஆரம்பிச்சிட்டான். எடுத்து எடுத்து பார்க்கான், கை வரலன்னொன்னே ஆள ஆரம்பிச்சிட்டான். ஐயையோ கை வலிக்க கை வலிக்கன்னொன்னே ஐயா அம்மாவை கூப்பிட்டான். எம்மா எம்மா இங்கே ஓடியாங்கம்மா, என்னடா அப்படின்னா, எம்மா ஜாடிக்குள்ளே கையை விட்டுட்டேன், கை வரமாட்டேக்கி, நான் தான் சொன்னேனே நீ உள்ளே விடாத, நான் அதில் தொடாதன்னு நான் சொல்லிட்டு தானே போனேன், நான் சொல்கிறத நீ கேட்கியா அப்படின்னுட்டு ஐயா அம்மா எடுத்து எடுத்து பார்க்கவா ஒன்றுமே வரல, எண்ணெய் போட்டு பார்க்கவா வரல, ஷாம்பு போட்டு பார்க்கவா வரல. அந்தால அவிய அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சரி அவிய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவோன்னு சொல்லி அவிய அப்பாவுக்கு ஆஃபீஸில் ஃபோன் பண்ணியாச்சு. எங்க எங்க சீக்கிரமாக லீவ் எடுத்துகிட்டு வாங்க, பையன் கையை உள்ளே விட்டுட்டான் வரவே மாட்டேங்கி, என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு. ஏன்னா அவிய அம்மாவுக்கு அந்த ஜாடியை உடைக்கிறதுக்கும் கையில் பிள்ளைக்கு கையில் குத்திருமோ அழகான ஜாடி போதே அப்படின்னு வேற கவலை. சில பொருள் ரொம்ப அழகாக இருந்தால் ஐயோ அதை உடைக்க மனசு வராது அப்படி தானே. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு அது வேற கவலை. அந்தால உடனே அவிய வீட்டுக்காரர் ஓடி வந்துட்டார். வந்து ஐயா தம்பி ராசா நீ எடுத்துருமா, எடுத்து எடுத்து பாருங்களா. ஆஹா எப்பா எனக்கு வரமாட்டேக்கி வரமாட்டேக்கி, என்னென்னலாமோ அவரும் போட்டு பார்க்காரு, அப்பமும் வரமாட்டேக்கி. உடனே தம்பி நீ அதை எடுத்தான்னு வையேன், நான் உனக்கு 100 ரூபா தாரேன், 100 ரூபாய்க்கு நீ சாக்லேட் வாங்கிடலாம், நீ எடுத்து பாரு அப்படின்னோடனே டக்குன்னுட்டு உடனே எடுத்துட்டானா. என்ன செஞ்சுருக்கான், உள்ளுக்குள்ளே ஜாடிக்குள்ளே சில்லறை இருந்திருக்கு. அந்த சில்லறையில் காசில் இவன் சாக்லேட் வாங்கலான்னு நினச்சிருந்துருக்கான். அப்புறம் என்னாச்சு, அவி அப்பா 100 ரூபா தாரேன்னு சொன்னோடனே டக்குன்னு விட்டுட்டான். இதை அவி அப்பாட்ட சொல்லியிருக்கான், எப்போ நீங்கள் 100 ரூபா தாரேன்னொடனே அந்த சில்லறை காசை விட்டேன் பற்றியெல்லாம் என் கை இப்படி வந்துட்டு, சில்லறை காசை பிடிச்சிருக்கும் போது இப்படி பிடிச்சிருந்ததுனால அந்த ஜாடியிலேருந்து கையை எடுக்க முடியல. இவன் காசு 100 ரூபா வருது அப்படின்னோடனே என்ன பண்ணிட்டான், பட்டுன்னு இப்படி விட்டுட்டான். விட்டுட்டு இப்படி கையை இப்படி எடுத்த உடனே இந்த ஜாடியிலேருந்து கையை வெளியே வந்துட்டு. இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய வேண்டாத எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே நம்ம நிறைய காரியங்களை வச்சு யோசித்துக்கிட்டு ஐயோ இது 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 இருக்கு, இந்த கவலை அந்த கவலை இந்த கவலை எல்லாத்தையும் விட்டு தள்ளிருங்க. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். நானே என்னையே எடுத்துக்கிடுங்களேன், அடுத்த வருஷத்துக்கு இப்போயே யோசிப்பேன், ஐயோ அடுத்த வருஷத்துலலாம் பிள்ளைகளை எப்படி தான் படிக்க வைக்க போகிறோமோ, என்ன பண்ண போகிறோமோ, அப்படியே மைண்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த மைண்டுக்குள்ளே நிறைய வச்சுக்கிட்டே நம்ம இருந்தோம்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அடுத்தது நம்ம இந்த வேண்டாத காரியங்கள், வேண்டாத இது ஒரு இதில் ஒரு நஷ்டமாயிட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதையே நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு இல்லை இப்படி தான் இதில் இருந்து தான் நம்ம எப்படி வரணும், அதுக்கு நஷ்டம் மேலே நஷ்டமாகி தோல்வி மேலே தோல்வி உதறி தள்ளிட்டு ஓடிங்க, வேண்டாம், அது வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு காரியத்தில் நம்ம பிடிவாதமாக இருந்து யாருக்காவது யார்கிட்டையாவது எதையாவது நின்றுட்டு ஐயோ அவங்க தான் வேணும், அவங்க தான், அவங்க சொல்லுபடி தான் நம்ம கேட்கணும், அவங்களுக்காக தான் வாழணும். என்ன நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது, அடுத்தவனுக்காக நம்ம வாழ்கிறது கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஏசப்பா கொடுத்துருக்காங்க, அப்படிதானே? அடுத்தவங்களுக்காக இல்லை, அவங்க சொல்லுபடி அவங்கக்கிட்டயே தான் கேட்டு இருக்கணும், அவங்க கூடயே தான் இருக்கணும், அவங்க கூடயே தான் பண்ணணும். வேற வேற ஃபேமிலிக்காக நம்ம வந்து அது அது அவங்களுக்காக தான் நம்ம எல்லாம் செய்யணும் அப்படின்னு அவங்க என்ன நினைப்பாங்களோ என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? விட்டுருங்க, வேண்டாம். அதை உதறி தள்ளிட்டு நீங்கள் வாங்க, ஜெயத்தை பெறுவீங்க. ஓகே, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதேன்னு சொல்லி ஏசப்பா சொல்லிட்டாங்க. நம்ம வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். Okay, bye.